வாங்க இன்றைக்கி கருவாடுல பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சிறிது காஞ்சதும் அதில் பட்டை, லவங்கம், சோம்பு, பிரியாணி இலை எல்லாமே சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் பொரிஞ்சதும் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. பிறகு ஆனியன் சேர்த்துக்கோங்க, நீள நீளமாக வெட்டினது. அது கொஞ்ச நேரம் வதங்க விடுங்க. நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா வதங்க விட்டுருங்க. பிறகு தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி சேருங்க. அதுவும் சிறிது நேரம் கொஞ்ச நேரம் வதங்க விடுங்க. அப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. அது ஒரு கிளறு கிளறிட்டு புதினா கொஞ்சம் ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. அதுவும் ஒரு கிளறு கிளறிட்டு நல்லா வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், பிரியாணி பவுட்ரு ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள், தனியாத்தூள் கொஞ்சம் போட்டு லைட்டாக தண்ணி ஒரு அரை டம்ளர் ஊற்றி வேக வச்ச கருவாடு, க்ளீன் பண்ணி வேக வச்ச கருவாடை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கொஞ்ச நேரம் அதை நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்ததும் ஒரு சைடில் வேக வச்ச சாதம் இருக்குது. உப்பு போட்டு வேக வச்ச சாதத்தை அதில் நல்லா போட்டு ஒரு லைட்டாக ஒரு கலரு கலருனீங்கன்னா உங்களுக்கு சிறிது நேரத்தில் கொஞ்சம் தம் கொடுத்தீங்கன்னா கருவாடு பிரியாணி ரெடி. சுட சுட எல்லாருக்கும் பரிமாறி சாப்பிடுங்க. புதுசாக எல்லாரும் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள்.